ஹாய் வியூவர்ஸ், நான் உங்க பிரியா. உங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு சில இயற்கையான டிப்ஸ் சொல்லப் போறேன். இன்னைக்கு நம்ம ஒரு கதை மூலமா எப்படி இயற்கையான முறையில தாம்பத்திய இன்பத்தை அதிகரிக்கலாம், நேரத்தை நீட்டிக்கலாம், உச்சகட்ட சுகத்தை அனுபவிக்கலாம்னு பார்க்க போறோம். இது நம்ம முன்னோர்கள் காலம் காலமா பின்பற்றி வந்த டெக்னிக்குகள். இன்னைக்கு நம்ம அதை ஒரு கதையா பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ள போவோம். ஒரு அழகான கிராமம், பச்சை பசேல்னு நெல் வயல்கள், கிளிகூவுற காலை பொழுது. இந்த ஊர்ல கண்ணம்மா வாழ்ந்தாங்க. கண்ணம்மாவுக்கு வயசு ஐம்பது ஐ தொடப் போகுது. ஆனா அவங்க மனசு இன்னும் இருபத்தைந்து வயசு பொண்ணு மாதிரி துடிப்பு. அவங்க புருஷன் முத்து ஒரு விவசாயி, உழைப்பாளி. ஆனா சமீப காலமா அவனுக்கு ஒரு கவலை. தாம்பத்திய வாழ்க்கையில கொஞ்சம் மந்தமா இருக்கு, சீக்கிரமா சோர்ந்து போயிடுது. இத கண்ணம்மா கவனிச்சாங்க. ஆனா முத்துவுக்கு இத பத்தி பேசுறதுக்கு ஒரு தயக்கம். ஒரு நாள் கண்ணம்மா அவங்க பாட்டி சொன்ன பழைய கதைகளை நினைச்சாங்க. அவங்க பாட்டி சொல்லுவாங்க, கண்ணம்மா, நம்ம முன்னோர்கள் எழுபது எண்பது வயசு வரைக்கும் தாம்பத்திய சுகத்தை அனுபவிச்சவங்க. இயற்கையான முறையில அவங்க உடம்ப பாதுகாத்தாங்க. இந்த வெத்தல பாக்கு, ஜாதி பத்திரி, ஏலக்காய் இதெல்லாம் சாப்பிட்டு உடம்புல நைட்ரிக் ஆக்சைடு லெவல தூண்டி ஆரோக்கியமா இருந்தாங்க. இத கேட்ட கண்ணம்மாவுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. மறுநாள் காலை கண்ணம்மா கடைத்தெருவுக்கு போனாங்க. அங்க ஒரு நல்ல நாகவள்ளி வெத்தல, பூச்சி இல்லாத கொட்டப்பாக்கு, கொஞ்சம் ஜாதிபத்திரி, ஏலக்காய் வாங்கி வந்தாங்க. இதெல்லாம் ஆயுர்வேதத்துல சொல்லி வச்சிருக்காங்க. இது உடம்புக்கு நல்லது, வயித்துல வாயுவை குறைக்கும், உடலுறவு ஆற்றலை அதிகரிக்கும்னு மனசுல நினைச்சாங்க. ஆனா ஒரு விஷயம், இந்த கச்சா மச்சான்னு இப்போ எல்லாம் வெத்தலையில கலக்குறாங்க, அதெல்லாம் வேணாம், இயற்கையா இருக்கணும்னு தீர்மானிச்சாங்க. மதியம் முத்து வயல்ல இருந்து வந்த உடனே கண்ணம்மா ஒரு சின்ன வெத்தலை பாக்கு செட் தயார் பண்ணாங்க. வெத்தலையில கொஞ்சம் சுண்ணாம்பு தடவி கொட்டைப்பாக்கு, ஜாதி பத்திரி, ஏலக்காய் விதைகளை வச்சு ஒரு அழகான மடிப்பு மடிச்சு முத்து கையில கொடுத்தாங்க.